இயேசு அழைக்கிறார், இயேசு அழைக்கிறார், உன் பேர் சொல்லியே இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களில் நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து கூறின வார்த்தைகளாக இவைகள் இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறும்போது சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார் என்று கூறுகிறார். ஆம், தேற்றரவாளன் என்பதற்கு ஆங்கிலத்திலே கம்ஃபர்டர் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல தமிழிலே சகாயர் என்றும் நாம் சொல்லலாம், உதவி செய்பவர் என்றும் சொல்லலாம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு இந்த உலகத்திலே வாழும் நாட்களிலே அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு சகாயம் செய்வதற்காக வேறொரு சகாயரை பிதாவாகிய தேவன் அனுப்புவார் என்று சொல்லுகிறார். இங்கே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேறொரு சகாயர் என்று சொல்லியிருக்கிறதுனாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே ஒரு சகாயராக, உதவி செய்பவராக இருக்கிறார். ஆம், பிதாவாகிய தேவனை விட்டு பாவத்தின் நிமித்தமாக சத்துருக்களாக மாறிப்போன மனுக்குலத்தை தேவனோடு ஒப்புரவாக்குவதற்காக சகாயராக அவர் இந்த உலகத்திலே வந்தார். நமக்கு சகாயம் செய்யும்படியாக அவர் தம்மை தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்து மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் நமக்காக பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். அவர்தான் நம்முடைய சகாயர். அவர் மற்றொரு சகாயரை பிதாவாகிய தேவன் நம்மோடு கூட இருக்கும்படியாக அனுப்புவார் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நீங்களும் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சகாயத்தை பெற்றுக்கொள்ள, இந்த பெரிதான ரட்சிப்பையும் மன்னிப்பையும் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்கும் பாக்கியத்தையும் பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.